ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் கண்ணு பாருங்கள் கலங்கியிருக்கும். அழுத மாதிரி இருக்கா? ஆமாம், அழுத. ஆனால் ஏன் அழுதேன்னா வெங்காயம் அரிஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய போண்டா செய்கிறதுக்காக அரிஞ்சேன், அதனால தான் அப்படி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் என்னென்னா, வெங்காயம் வச்சு நான் எப்பவுமே அடிக்கடிக்கு வந்து போண்டா செய்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அது கூட வந்து வெங்காயத்து கூடயே வந்து கேரட்டு, அப்புறம் வந்து கோஸு இதெல்லாம் வச்சு செய்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் அந்த மாதிரி செஞ்சதில்லை. வெறும் வெங்காயம் மட்டும், வெங்காயம் பச்சை மிளகா இது மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். இது மாதிரி கேரட்டு, உருளைக்கிழங்கு இது எல்லாமே கூட மிக்ஸ் பண்ணி செய்யலாம். நான் வந்து இப்போதைக்கு கேரட்டு, கோஸ் இது மட்டும் போட்டு செஞ்சு பார்க்குறேன், எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். செஞ்சு பார்த்துட்டு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு, டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நீங்களுமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு வந்து நான் வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்துட்டேன்ப்பா. அஞ்சு வெங்காயம் எடுத்து நல்லா நீட் நீட்டாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து கோஸு, கேரட்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகா. இது கூட நம்மளுக்கு தேவை அப்படின்னா உருளைக்கிழங்குமே வந்து இதே மாதிரி துருவி போட்டுக்கலாம். அந்த கேரட்டு கோஸ் இருக்குல்ல, இது வந்து இது இது வந்து நம்ம காய்கறி திருவுறோம்ல, அதில் வந்து சின்ன குட்டி குட்டி குட்டியாக அப்படி திருவிடக்கூடாது. அப்படின்னா நம்ம போண்டா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சின்ன சின்னதாக இது பண்ணி போட்டால். ஆனால் அது உள்ளே வந்து அந்த கேரட்டெல்லாம் வந்து அவ்வளோ தெரியாது, பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. என்ன பண்ணால் நம்ம எப்படி வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணுறோம் அதே மாதிரியே இதுவும் கொஞ்சம் நீட் நீட்டாக துருவி வச்சுக்கலாம். கேரட்டு கோஸ் இதெல்லாம் நீட் நீட்டாக துருவி அதையுமே போட்டு ஒருக்கா ஒருக்கா வந்து நல்லா உதிரி உதிரியாக உடச்சி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் வந்து அப்படியே கட் பண்ணி அது கூட அப்படியே மாவுலாம் கொட்டி எல்லாம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி நம்ம கட் பண்ணும் போது சின்னது சின்ன சைஸ் பெரிய சைஸாக கட் பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணால் நம்ம மாவு கொட்டி பிசைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது கட்டி கட்டி ஆகிடும். அது வந்து போண்டா சுடும் போது ஒரு ஒரு போண்டாவில் வந்து வெங்காயம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும், ஒன்றுத்துல வந்து கம்மியாக இருக்கும், வெறும் மாவாக இருக்கும். அந்த மாதிரி வந்து எப்போவுமே செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு கையில் வந்து ஒருக்கா வந்து உதிரி உதிரியாக உடச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா என்னென்னா தேவையான அளவுக்கு சோடா மாவு, கொஞ்சமாக உப்பு, அதான் அதுக்கு வெங்காயம் போண்டாவுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கடல மாவு போட்டுக்கலாம். கடலை மாவு போட்டு அப்பயுமே வந்து என்ன பண்ணால் தண்ணி டக்குன்னு அப்படியே ஊற்றி பிசையக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ஒருக்கா வந்து நல்லா பிசைங்க. ஏன்னா அந்த கேரட்டுலையும் சரி, அந்த கோசுலையும் அந்த வெங்காயத்தில் எல்லாமே பிசையும் போது லைட்டாக அதிலே வந்து தண்ணி வந்து இருக்கும், சரிங்களா? அது லைட்டாக வந்து ஒருக்கா வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து பிசையணும். இல்லை இல்லை அப்படின்னா இது என்னென்னா நம்ம கொஞ்சம் தண்ணி மி மிச்சமாக ஆயிட்டா கூடமே அந்த போண்டா சுடும் போது என்னென்னா அந்த பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், போண்டாவும் நல்லா தான் வரும். ஆனால் அது சாப்பிடும் போது ஃபுல்லாக உள்ளே வந்து எண்ணெயாக இருக்கும். அந்த போண்டா அப்படியே கையில் வச்சு பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெய் வந்து ஊற்றும். அந்த அதுக்கு காரணம் என்னென்னா தண்ணி தண்ணி வந்து கொஞ்சம் அளவுக்கு மீறி ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி தான் ஆகுமே. அதனால் முடிஞ்ச அளவு கரெக்டான வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா சுட்ட ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னென்னா நான் போண்டா தானே சுடுறேன், ஆனால் வந்து பார்த்தா வடை மாதிரியே செய்வேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்குள்ளே ஒரு பயம் வந்துச்சு. நான் வந்து எப்போயுமே வெறும் வெங்காயம் வச்சு தான் போண்டா சுட்டிருக்கேன். ஊர்லேயும் சரி இங்கேயும் சரி நான் வந்து இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு செஞ்சதே இல்லை. ஏம்மா இதாக இத்தனை நாள் செய்யாமல் இருந்தீங்கன்ட்டு நீங்கள் கேட்கலாம், ஆனால் அதுதான் உண்மை, நான் செஞ்சதே கிடையாது. சரி, நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி கே கேரட் வந்து போடுறோமே, அது வந்து உள்ளே வேகுமா வேகாதா அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு மாதிரி குழப்பமாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வடை மாதிரி லைட்டாக தட்டி அப்படி போட்டு பார்த்தேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருந்தால் வெந்துடும் இல்லையா? அப்போ வந்து போண்டானா அப்படி உ உருளையாக இருக்கும், உள்ளே வந்து அவ்வளோ வேகாது. சரி, இது மாதிரி தட்டி போட்டு பார்க்கலாம் வேகுதா உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நல்லாவே வந்து மொறு மொறுன்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தா மொறு மொறுன்னு இருந்துச்சு. அந்த கேரட்டு அந்த கோஸ்லாம் பார்க்குறதுக்கு உள்ளே செம்மையாக இருந்துச்சு. சரி ஓகே நல்லா தாண்டாப்பா கேரட்டு வந்து இந்த எண்ணெயில் வெந்துடும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவதாக வந்து செஞ்சேன் இல்லையா, அப்போ தான் வந்து நம்ம போண்டா மாதிரி அந்த சைஸில் வந்து செஞ்சேன் நான். நிஜமாக சொல்கிறேன், சும்மா அந்த வீடியோக்காக அப்படிலாம் இல்லை. இதில் காய்கறி எல்லாம் போட்டு செ செய்கிறது ஒன்று ஹெல்த்தி, ரெண்டாவது டேஸ்ட்டாகவும் இருக்குது. வெறும் சிம்பிளாக அந்த வெங்காய போண்டா செய்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இங்கே வந்து கிளைமேட் எப்படி தெரியுமா இருக்குது? இங்கே வந்து இப்போ ரெண்டு மாதமாவே மழைப்பா. எப்படி மழைன்னா இப்போ நம்ம ஊர்லாம் இப்படி மழைன்னா வந்து ஜோராக வரும், அப்படியே வந்து நின்றுடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தூ தூறல் போடும், அப்புறம் நின்றும், அந்த கம்மி மழை வரும், அப்படி தான். ஆனால் இங்கே எப்படி தெரியுமா வித்தியாசமாக மழை பெய்யுது. எப்படின்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணால் சாயந்தரம் வரைக்கும் எப்படின்னா தூறல் போட்டுனே இருக்கும். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அதிகமாக மழை இல்லாமல் அந்த தூறலே போ அன்றைக்கி ஃபுல் டே அப்படியே தூறலே போட்டுன்னு இருக்கும். ஜில் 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 ஜில்னு இருக்கும். நிஜமாலுமே வெயில் அடிக்காது, ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கிளைமேட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி போண்டா செஞ்சு டீ இஞ்செல்லாம் நசுக்கி போட்டு டீ அப்படியே வச்சு சூடாக அப்படியே அந்த தூறல்லாம் வருதில்ல மழைச்சாரல், அதை பார்த்துனே வந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படி தான் நாங்களும் சாப்பிட்டோமே எங்கள் ஓனர் வீட்டில் எல்லாருமே அந்த மாதிரி சாப்பிட்டோம். நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டீ வச்சுட்டு எப்போவுமே வந்து கடையிலேயே போயிட்டு போண்டா வாங்கி போண்டா வடை எல்லாம் அதிகபட்சமாக வந்து வீட்டிலலாம் அவ்வளோவா செய்ய மாட்டாங்க. போய் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருவாங்க. எல்லோரும் இல்லை, கொஞ்சம் ஒரு சில பேர். அந்த மாதிரி பண்ணாமல் இது ரொம்ப சிம்பிள் தான். இதுக்காக நம்ம போயிட்டு எதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் சிம்பிளாக செய்கிறது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் வந்து நினைக்கலாம், ஆமாம்மா உனக்கு இதே வேலை தான், வருவ ஆடிக்கு ஒரு வீடியோ அமாவாசைக்கு ஒரு வீடியோ போட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. கண்டிப்பாக யாராச்சும் நினைப்பீங்க. வீடியோ வந்து போடக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து வேலை கரெக்டாக இருக்கா, வேலைலாம் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிடுறேன். அப்போ வந்து டைம் அவ்வளோவும் கிடைக்க மாட்டேங்குது. சரி வீடியோ போடலாம், இன்னிலேருந்து நம்ம இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடலாம் அப்படின்னு நான் ஒரு நாள் ஒரு முடிவு எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி தான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடுமே. அது என் நேரமாக என்னமோ என் கிறகம் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அரபு நாட்டு சமையல் வீடியோ எனக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் கூட ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து வீடியோ போடுறேன். எனக்கு பழையபடி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இது கூட வந்து இந்த போண்டா இருக்குல்ல, இது கூட வந்து நம்ம துமாட் சாஸ், தக்காளி சாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக சைடில் வச்சு இந்த போண்டா எடுத்து தொட்டு சாப்பிடும் போது ஐயோ அது வேறு வேறு லெவல் ஸ்நாக்ஸுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ கூட வச்சு சாப்பிடுங்க. எப்படியோ ஒன்று ஆக மொத்தம் செஞ்சு சாப்பிடுங்க. Okay friends, bye.